அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி. அஞ்சேல் அப்படின்னா பயப்படாத அப்படின்னு அர்த்தம். என்னதான் மனசு முழுசும் இறையருளை சிந்திச்சாலும் திடீர் திடீர்னு ஒரு அச்சம் மனசுக்குள்ள நமக்கு தோணும். என்ன அச்சம்? ஒருவேளை நமக்கு இந்த இறையுணர்வு திடீர்னு போயிருச்சுன்னா, அப்படி போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அச்சம் எல்லாருக்கும் நிச்சயமா வரும். அதே மாதிரிதான் மாணிக்க வாசகருக்கும் வந்திருக்கு. அதனாலதான் இப்பவே இந்த நொடியே என்ன பயப்படாத அப்படின்னு சொல்லுங்க இறைவா அப்படின்னு பாடுறாரு. ஏன்னா எந்த தகுதியும் என்கிட்ட இல்ல அப்படிங்கிறத உணர்ந்த மாணிக்க வாசகருக்கு இறைவனே வந்து பயப்படாதே அப்படின்னு அருளணும் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இப்பவே இந்த வினாடியே இந்த இடத்திலேயே என்னை அஞ்சேல் என்று அருளாய் அப்படின்னு போற்றி பாடுறாரு. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. ஆலகால விஷத்தையும் அமுதமாக விரும்பி உண்டவனே உன்னை போற்றுகின்றேன். அத்தா போற்றி, ஐயா போற்றி, தந்தையே உன்னை போற்றுகின்றேன். நித்தா போற்றி, நிமலா போற்றி, என்றும் உள்ள நித்திய பொருளே உன்னை போற்றுகின்றேன். பத்தா போற்றி, பவனே போற்றி, என் உயிர் நாயகனே அனைத்தும் தோன்றுவதற்கு காரணமான உன்னை போற்றுகின்றேன். பெரியாய் போற்றி, பிரானே போற்றி, பெருமை பொருந்தியவனே வள்ளலே உன்னை போற்றுகின்றேன். அரியாய் போற்றி, அமலா போற்றி, அன்பர் அல்லாதற்கு அரியவனே. அமலா அப்படின்னா மலம் இல்லாதவன், இயல்பாகவே மலங்களிலிருந்து நீங்கியவன் அப்படின்னு பொருள். மும்மலங்கள் அப்படிங்கிறது ஆணவம், கன்மம், மாயை. இப்படி மலங்களிலிருந்து நீங்கியவனே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் அரியாய் போற்றி அமலா போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.